இன்றைய மன்னா. தெய்வீக குணாம்சங்களும் மனித நற்பண்புகளும். வேத வசனங்கள். யோவான் ஒன்று ஒன்று. ஆதியிலே வார்த்தையானவர் இருந்தார், வார்த்தையானவர் தேவனோடு இருந்தார், வார்த்தையானவர் தேவனாக இருந்தார். யோவான் ஒன்று பதினான்கு. வார்த்தையானவர் மாம்சமாகி. லூக்கா ஒன்பது இருபத்திரண்டு. மனுஷகுமாரன் பல பாடுகள் படவும், மூப்பர்கள், தலைமை ஆசாரியர்கள், வேதபாரகர்கள் ஆகியோரால் நிராகரிக்கப்படவும், கொல்லப்படவும், மூன்றாம் நாளிலே எழுப்பப்படவும் வேண்டும் என்றார். ஊழியத்தின் வார்த்தைகள். மனித இரட்சகராக கர்த்தராகிய இயேசு தெய்வீக சுபாவத்தை அதன் தெய்வீக குணாம்சத்துடனும், மனித சுபாவத்தை அதன் மனித நற்பண்புடனும் கொண்டிருக்கிறார். தெய்வீக குணாம்சங்கள் தேவன் என்னவாக இருக்கிறாரோ அதனுடன் தொடர்புடையவை. அன்பு, ஒளி, பரிசுத்தம், நீதி முதலியன. தேவனின் குணாம்சங்களைப் பற்றி நாம் முழுமையாக பேச முடியாது. ஆனால் கர்த்தராகிய இயேசு அனைத்து தெய்வீக குணாம்சங்களுடனும் தேவனின் சுபாவத்தை கொண்டிருந்தார் என்று நாம் கூறலாம். இங்கே நாம் தேவன் தொடர்பாக குணாம்சங்களை யும் மனிதன் தொடர்பாக நற்பண்புகளை யும் பயன்படுத்துகிறோம். ஏனென்றால் கர்த்தராகிய இயேசு தெய்வீக சாராம்சத்துடன் பரிசுத்த ஆவியால் கருத்தரிக்கப்பட்டதால், அவர் தெய்வீக குணாம்சத்துடன் தெய்வீக சுபாவத்தை கொண்டுள்ளார். அவர் மனித சாராம்சத்துடன் ஒரு மனித கன்னியிடம் பிறந்ததால், அவர் மனித நற்பண்புகளை கொண்டுள்ளார். ஆகையால் அவர் பூமியில் இருந்தபோது, அவர் மனுஷீகமாகவும் தெய்வீகமாகவும் இருந்த ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தார். அவர் ஒரு தேவ மனித வாழ்க்கையை வாழும் ஒரு மனிதராக இருந்தார். ஆனால் அந்த மனித வாழ்க்கையில் தெய்வீக குணாம்சங்கள் வெளிப்படுத்தப்பட்டன. யோவான் ஒன்று ஒன்று மற்றும் பதினான்கு இன் படி, ஆதியில் வார்த்தை இருந்தது, வார்த்தை தேவனாக இருந்தார். இந்த வார்த்தை, அதாவது வார்த்தையானவர் மாம்சமானார். மனுஷீகத்தில் தன்னை வெளிப்படுத்தும் ஒரு வாழ்க்கையை வாழ தேவன் மாம்சமானார். யோவானில் தேவன் மனுஷீகத்தில் தன்னை வெளிப்படுத்துவதை காண்கிறோம். லூக்காவில் ஒரு மனிதன் தனது மனித வாழ்க்கையில் தேவனை வெளிப்படுத்துவதை காண்கிறோம். இந்த மனிதன் பூமியில் வாழ்ந்தது போல, அவரது வாழ்க்கையில் தேவனின் குணாம்சங்கள் வெளிப்படுத்தப்பட்டன. மனித இரட்சகரில் மனிதனும் தேவனும், தேவனும் மனிதனும் தெய்வீக குணாம்சங்களும் மனித நற்பண்புகளும் நிறைந்த ஒரு கலவையை உருவாக்க கலந்திணைந்தனர். ஆமென்.